agrisnet இந்த ஒரு வெப்சைட் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன், இந்த வெப்சைட்டில் விவசாயிகளுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. அதை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். மானிய திட்டங்கள் பற்றி, விவசாய அலுவலர்களை எப்படி தொடர்பு கொள்வது, எப்படி ஆர்டிஐஸ் போகிறது, விவசாயம் சார்ந்தமாக எதனா ஒரு அரசாணை வெளியிடுறாங்கன்னா அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்னுமே நிறைய வீடியோஸ் போட போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னா உர இருப்பு நிலை, விதை இருப்பு நிலை, அப்புறம் வந்து நோய்கள் பற்றி, இது எல்லாத்தை பற்றியுமே இந்த வெப்சைட்டில் இருக்குது. இது எல்லாத்தையுமே போட போகிறோம். அதுக்கப்புறம் குறுவை சாகுபடி திட்டம்னா என்ன, அப்புறம் வந்து இலவசமாக மரக்கன்று எப்படி வாங்குறது அப்படின்றத பற்றி வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உட்கட்டமைப்பில் வேளாண் விரிவாக்க மையம், ஒட்டுநீதி, இதெல்லாம் வேணும் அப்படின்னா தென்னை நாற்று பண்ணை எப்படி அமைக்கிறது, அந்த மாதிரி இது எல்லா பற்றியும் இது எல்லாத்தையும் பற்றியுமான இன்ஃபர்மேஷன் அடுத்தடுத்து நான் சொல்லிட்டு தான் இருக்க போகிறேன். ஸோ இதுக்கு முன்னாடியுமே இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா சேனலை கிளிக் பண்ணி உள்ளே போய் பாருங்கள். agrisnet அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருப்போம். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த இந்த வெப்சைட்டுக்கு எப்படி வருதுன்னு சொல்லிடுறேன். நீங்கள் என்ன ப்ரௌசர் ஓப்பன் பண்ணாலும் டிஎன் agrisnet அப்படின்னு சொல்லிட்டு டை டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வெப்சைட்டே டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரி அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான டேரக்ட் லிங்க் வேணும் அப்படின்னா T N agrisnet dot T N dot G O V dot in அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வந்துக்கலாம். ஸோ இது வந்த உடனே விவசாயி விவசாயிகள் பகுதி அப்படின்னு இருக்கும். இதில் போனீங்க அப்படின்னா உங்களால் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு தனி வெப்சைட்டு. இது வந்து என்ன அப்படின்னா தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷனோட இது, அதாவது தமிழ்நாடு நுக நுகர்பொருள் வாணிப கழகத்துடைய வெப்சைட் இது. இதுக்கான லிங்க் தான் அங்கே கொடுத்துருந்தாங்க அந்த ஒரு வெப்சைட்டில். ஸோ இதை வச்சு நீங்கள் என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னா எங்கெங்கே நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம இதுலேயுமே ஆர்டிஐ போகிறதுக்கான ஒரு இன்ஃப ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஆர்டிஐன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு இந்தியாவில் இருக்க சட்டங்கள்லேயே நீங்கள் ஒரு ஒரு சின்ன சட்டத்தை தெரிஞ்சுக்கணும், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான சட்டத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆர்டிஐ சட்டத்தை கற்றுக்குங்க. இதில் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. திருவள்ளூர் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக கொடுத்துருப்பாங்க. மேலே மூணு மாவட்டங்களுக்கு மேலே இருக்க மூணு மாவட்டங்களுக்கு மட்டும்தான் எங்கே இருக்குது அப்படின்ற அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. மீதி எல்லா மாவட்டத்துக்கும் ஸோ எங்கே எங்கே இருக்குது அப்படின்றத அவங்க அட்ரஸோடு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பக்கத்தில் எங்கே நேரடி நெல் கொள்முதல் நிலையம் இருக்கோ அங்கே போயிட்டு நெல்லை நீங்கள் செல் பண்ணுங்கள், விற்பனை செய்யுங்க. உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நீங்கள் விற்கும்போது. ஏன்னா நீங்கள் வேறு இடத்துல நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் என்பது கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விற்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். உங்களுக்கு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் எங்கே இருக்குது பக்கத்தில் அப்படின்னு தெரியல அப்படின்னா இதில் வந்து உங்கள் மாவட்டம் உங்கள் தாலுக்காவை வச்சு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து சீதையம் திருமுருகல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர். ஸோ அதில் எங்கே இருக்குன்னா திருமுருகல் அஞ்சல், நாகப்பட்டினம் தாலுக்கா, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருமுருகல் அப்படின்ற ஊரில் இருக்குது. புதுச்சேரியில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர்பூண்டி, மங்களம், திருவனை, அக்கறை, அந்த மாதிரி நிறைய ஊரில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எது இருக்கோ நீங்கள் அதில் போய் விற்பனை செஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்னுமே நிறைய வீடியோஸ் வரப்போகுது. இந்த இலவச மரக்கன்று எப்படி வாங்குறது, இப்போது வேளாண் விரிவாக்க மையம்னா என்ன, விதை சுத்திகரிப்பு நிலையம் எப்படி வைக்கிறது, உர உற்பத்தி மை உயிர் உர உற்பத்தி மையம்னா எப்படி வைக்கிறது, நுண்கலை உற்பத்தி மையம் எப்படி வைக்கிறது, தென்னை நாற்று பண்ணைலாம் இது பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வரதான் போகுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்த ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனான விவசாயம் சார்ந்த வீடியோஸும் நான் பார்க்குறேன். ஸோ விவசாயம் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் நம்மளுடைய Mister and Missus Agritech YouTube சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் போய் பாருங்கள். இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நம்மளோட வாட்ஸ்அப் சேனலுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க்குமே நான் கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா விவசாயம் சார்ந்த வர நிறைய அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்குறேன். Tata, bye bye.